ஹே ஹாய், வணக்கம். இன்னைக்கு 96வது நாளுக்கான 70 கேள்விகள் பார்த்துடலாம். ஸோ இன்னொரு 4 நாள் தான் இருக்குது. நல்லா வந்து முழுமையாக படிங்க. அண்ட் ஃபஸ்ட்டு டாபிக் வந்து மயங்கொலி பிழைகள். அதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன பார்க்குறோம்? மூலி அப்படின்னா குண்டுலா பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்னா வேர். மூலி சிறப்புலகரம் பயன்படுத்தினா பெட்டி அல்லது மத்து. மூலி பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தினோம்னா காதரை, which is விளிம்பில்லாதது அப்படின்னு பேர். அதுபோல் மூளை குண்டுலா பயன்படுத்தினா என்ன சொல்கிறோம் அப்படின்ட்டுனா கோணம். மூளை சிறப்புலகரம் பயன்படுத்தினோம்னா அகப்பை அல்லது துடுப்பு. மூளை பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தினோம்னா தலை மூளை அல்லது எலும்பு, அதை வந்து சொல்கிறோம். அதுபோல் மெல்ல அப்படின்னா மிருதுவாய் அல்லது மென்று தின்ன, அதாவது குண்டுலா பயன்படுத்தும் போது மெல்ல, பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தும் போது மெதுவாய். அதுபோல் வளம் குண்டுலா பயன்படுத்தினோம்னா வலப்பக்கம் அல்லது வலிமை. அதுபோல் வளம் பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தினோம்னா அழகு அல்லது செல்வம். அதுபோல் வளவன் அப்படின்னா சமர்த்தன் அல்லது தேர்ப்பாகன் குண்டுலா பயன்படுத்தும் போது. அதுவே வளவன் அப்படின்னு வந்து பள்ளிக்கூடத்துக்கு ஒரு அலகரம் பயன்படுத்தினா சோழன். வளவன் அப்படிங்கிற பள்ளிக்கூடத்துக்கு ஒரு அலகரம் பயன்படுத்தினோம்னா சோழன். வலி அப்படின்னு குண்டுலா பயன்படுத்தினா நோவு, which is வலிமை. வலி சிறப்புலகரம் பயன்படுத்தினோம்னா பாதை அல்லது பழமை. அதுபோல வலி பள்ளிக்கூடத்துக்கு ஒரு அலகரம் பயன்படுத்தினோம்னா காற்று. அதுபோல வலை குண்டுலா பயன்படுத்தினா மீன் வலை. வலை சிறப்புலகரம் பயன்படுத்தினா சுரபுன்னை மரம். வலை பள்ளிக்கூடத்துக்கு ஒரு அலகரம் பயன்படுத்தினோம்னா சங்கு வளையல். அதுபோல வல் குண்டுலா பயன்படுத்தினா சீக்கிரம் அல்லது சூதாடும் கருவி. வல் பள்ளிக்கூடத்துக்கு ஒரு அலகரம் பயன்படுத்தினோம்னா காது அல்லது வார். அதுபோல வள்ளி குண்டுலா பயன்படுத்தினா கொடி அல்லது பெண். வள்ளி அதுபோல பள்ளிக்கூடத்துக்கு ஒரு அலகரத்துல வள்ளி அப்படின்னு படித்தோம் அப்படின்னு எழுதுனோம்னா அதற்கான பொருள் வந்து ஆபரணம் அல்லது வள்ளி கொடி. அதுபோல வல்லுரம் அப்படின்னா காடு, வயல் அல்லது பூங்கொத்து. வல்லுரம் குண்டுலா பயன்படுத்தியிருக்கோம். அதுவே வல்லுரம் பள்ளிக்கூடத்துக்கு ஒரு அலகரம் பயன்படுத்தினோம்னா தசை. நான் இன்னொரு முறை அதை எல்லாத்தையும் ஒரு முறை வாசிக்கிறேன், நிதானமாக கேளுங்க. ஸோ மயங்கொலி பிழைகள், அதில் வந்து மூலி வேர், மூலி பெட்டி அல்லது மத்து, மூலி காதரை அல்லது விளிம்பில்லாதது, மூளை கோணம், மூளை அகப்பை அல்லது துடுப்பு, மூளை அப்படின்னா தலைமூளை அல்லது எலும்பு, மெல்ல அப்படின்னா மிருதுவாய் அல்லது மென்று தின்ன, மெல்ல அப்படின்னா மெதுவாய், வளம் அப்படின்னா வலப்பக்கம் அல்லது வலிமை, வளம் அப்படின்னா அழகு மற்றும் செல்வம். அதுபோல வளவன் அப்படின்னா என்ன சொல்றோம்? சமர்த்தன் அல்லது தேர்ப்பாகன். அதுபோல வளவன் அப்படின்னா சோழன். இங்க வலி அப்படின்னா என்ன சொல்றோம்? நோவு அல்லது வலிமை. அதுபோல வலி அப்படின்னா பாதை அல்லது பழமை. அதுபோல வலி காற்று மண்டலத்தை பத்தி பேசுனா காற்று. சரி, அதற்கடுத்துல வலை அப்படின்னா மீன் வலை. வலை அப்படின்னா சுரபுன்னை மரம். அதுபோல வலை அப்படின்னா சங்கு அல்லது வளையல். அதுபோல வல் அப்படின்னு என்ன சொல்றோம்? சீக்கிரம் அல்லது சூதாடும் கருவி. அதுபோல வல் அப்படின்னு என்ன சொல்றோம்? காது மற்றும் வார். வள்ளி அப்படின்னா கொடி மற்றும் பெண். அதுபோல மற்றொரு வள்ளி அப்படின்னா ஆபரணம் மற்றும் வள்ளி கொடி. வல்லுரம் அப்படின்னு என்ன சொல்றோம்? காடு, வயல், பூங்கொத்து. அதுபோல மற்றொரு வல்லுரம் அப்படின்னா தசை. மற்றொரு வல்லுரம் அப்படிங்கிறது தசை.
அதற்கடுத்ததுல சொல்லும் பொருளும் அறிதல் அப்படின்னு ஒரு டாபிக் பார்க்குறோம். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் வந்து நிலன் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நிலம். கலை அப்படின்னா வேண்டாத செடி. பைங்கூழ் அப்படின்னா பசுமையான பயிர். வன்சொல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கடுஞ்சொல். அதுபோல் சாந்தம் அப்படின்னா அமைதி. அதுபோல் மகத்துவம் அப்படின்னா சிறப்பு. வேதங்கள் அப்படின்னா வேறுபாடுகள். தாரணி அப்படின்னா உலகம். தத்துவம் அப்படின்னா உண்மை. இரக்கம் அப்படின்னா கருணை. சரி, ஸோ சொல்லும் பொருளும் அறிதல். அதில் ஃபர்ஸ்ட் என்ன பார்க்குறோம்? நிலம் அப்படின்னா நிலன் அப்படின்னா நிலம். கலை அப்படின்னா வேண்டாத செடி. அதுபோல் பைங்கூழ் அப்படின்னா பசுமையான பயிர். அதுபோல் வன்சொல் அப்படின்னா கடுஞ்சொல். சாந்தம் அப்படின்னா என்ன சொல்றோம்? அமைதி. அதுபோல் மகத்துவம் அப்படின்னா சிறப்பு. வேதங்கள் அப்படின்னா வேறுபாடுகள். அதுபோல் தாரணி அப்படின்னா உலகம். அதுபோல் தத்துவம் அப்படின்னு என்ன சொல்றோம்? உண்மை. அதுபோல் இரக்கம் அப்படின்னா கருணை. இரக்கம் அப்படின்னா கருணை. சரி, அதற்கடுத்துல பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுதல். இதுல வந்து காலங்காத்தால எந்திரிச்சு படிச்சா ஒரு தெளிவு கிடைக்கும். அதை எழுத்து வழக்காக மாற்றின எப்படி சொல்றோம்? அதிகாலையில் எழுந்து படித்தால் ஒரு தெளிவு கிடைக்கும். அதுபோல முயற்சி செஞ்சா அதுக்கேற்ற பலன் வராம போவாது அப்படின்னா முயற்சி செய்தால் அதற்கேற்ற பயன் வராமல் போகாது. சரி, அதற்கடுத்ததுல காலத்துக்கேற்ற மாதிரி புதுசு புதுசா மொழி வடிவத்தை மாற்றணும் அப்படின்னா என்ன சொல்றோம்? அதற்கான அந்த எழுத்து வழக்குல வந்து காலத்திற்கேற்ற மாதிரி புதிது புதிதாக மொழி வடிவத்தை மாற்ற வேண்டும். காலத்திற்கு ஏற்ற மாதிரி புதிது புதிதாக மொழி வடிவத்தை மாற்ற வேண்டும். அதுபோல் அடுத்தது ஒவ்வொருத்தரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது எல்லாத்தையும் கவனமா பதிய வைக்கணும் அப்படின்னு என்ன சொல்றோம்? ஒவ்வொருவரும் பேசிக்கொண்டிருக்கும் போது எல்லாவற்றையும் கவனமாக பதிய வைக்க வேண்டும். அதுபோல வேகமாக போங்க, தேர்வெழுத நேரம் கழிச்சு போனா பதட்டமா இருக்கும் அப்படின்னு என்ன சொல்றோம்? தேர்வெழுத வேகமாக போங்கள், நேரம் கழித்து போனால் பதற்றமாகிவிடும். அதுபோல அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும். அவருக்கு நல்லது கெட்டது நன்றாக தெரியும். இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு, நீயும் புரிஞ்சுக்கோ. இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள். அதுபோல் அம்மா பசிக்குது எனக்கு சோறு வேணும் அப்படின்னு என்ன சொல்றோம்? அம்மா பசிக்கின்றது எனக்கு சோறு வேண்டும். அதுபோல வீட்டுக்கு போகணும் அப்படின்னா வீட்டிற்கு போக வேண்டும். வயிறு நிறைய சாப்பிடு அப்படின்னு என்ன சொல்றோம்? வயிறு நிறைய சாப்பிடு. இன்னொரு முறை உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் அதை என்ன ரீவைண்ட் பண்ணி கூட ஒரு முறை கேட்டு பாருங்கள். ஒரு ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக் தான். அதனால் நான் கொஞ்சம் அடுத்த முறை அடுத்த டாபிக்கு கடந்து போகிறேன். கலைச்சொற்கள். கலைச்சொற்களில் ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்கிறோம்? இபுக். இபுக் அப்படின்னா மின்னூல். அதுபோல் இமெயில் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? இமெயில் அப்படின்னா மின்னஞ்சல். ஃபேபிள் அப்படின்னா நீதி கதை. ஃபேண்டசி அப்படின்னா மிக புனைவு. ஃபோக்லோர் அப்படின்னா நாட்டுப்புறவியல். ஃபோக்கஸ் அப்படின்னா குவியம். அதுபோல் ஃப்ரேம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? சட்டகம். ஃபேஸ்புக் அப்படின்னா முகநூல். ஃப்ளாஷ் நியூஸ் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? விரைவு செய்தி. ஃப்ரீக்வன்சி அப்படின்னா அலைவரிசை. ஃப்ரீக்வன்சி அப்படின்னா அலைவரிசை. சரி, ஓகே. அப்போ கலைச்சொற்கள் என்னென்னு பார்ப்போம். இபுக் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மின்னூல். இமெயில் அப்படின்னா மின்னஞ்சல். ஃபேபிள் அப்படின்னா நீதிக்கதை. ஃபேண்டசி அப்படின்னா மிக புனைவு. ஃபோல்க்லோர் அப்படின்னா நாட்டுப்புறவியல். அதுபோல் ஃபோக்கஸ் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? குவியம். அதுபோல் ஃப்ரேம் அப்படின்னா சட்டகம். அதுபோல் ஃபேஸ்புக் அப்படின்னா முகநூல். ஃப்ளாஷ் நியூஸ் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? விரைவு செய்தி.
அதுபோல் ஃப்ரீக்குவன்சி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அலைவரிசை. சரி, பல மொழிகளை பூர்த்தி செய்தல். இதில் வந்து செருப்பின் அருமை வெயிலில் தெரியும், நெருப்பின் அருமை குளிரில் தெரியும். அதுபோல் அடுத்தது செருப்புக்காக காலை தரிக்கிறதா, செருப்புக்காக காலை தரிக்கிறதா. அதுபோல் அடுத்தது செல்ல முத்துனா வாழைக்காய் புளி இல்லாமல் அவிஞ்சிச்சாம். செல்ல முத்துன வாழைக்காய் புளி இல்லாம அவிஞ்சிச்சாம். ஓகே. அதுபோல செலவில்லா செலவு வந்தால களவில்லா களவு வரும். செலவில்லா செலவு வந்தால களவில்லா களவு வரும். ஓகே. அதுபோல் அடுத்ததுல வந்து சென்ற இடமெல்லாம் சிறப்பே கல்வி. அதுபோல சேத்துல கிடக்கிற எருமையை தூக்குவானேன், சேலையை நனைச்சுதுன்னு அழுவானேன். அதுபோல சேராத இடத்தில் சேர்ந்தால் துன்பம் வரும். சேற்றிலே புதைந்த யானையை காக்கையும் கொத்தும். ஓ. அதற்கு அடுத்ததுல வந்து சைகை அறியாதவன் சற்றும் அறியான். சைகை அறியாதவன் சற்றும் அறியான். சொப்பனங்கண்ட அரிசி சோற்றுக்காகுமா? சொப்பனம் கண்ட அரிசி சோற்றுக்காகுமா? சரி, ஒரு மாதிரி ஃபன்னியாக தான் இருக்குது, இன்னொரு முறை கூட படிக்கலாம். செருப்பின் அருமை வெயிலில் தெரியும், நெருப்பின் அருமை குளிரில் தெரியும். அதுபோல செருப்புக்காக காலை தரிக்கிறதா, செல்ல முத்துன வாழைக்காய் புளி இல்லாமல் அவிஞ்சிச்சாம். செலவில்லா செலவு வந்ததால களவில்லா களவு வரும். சென்ற இடமெல்லாம் சிறப்பே கல்வி. சேத்துல கிடக்கிற எருமையை தூக்குவானேன், சேலையை நனைச்சதுன்னு அழுவானேன். சேராத இடத்தில் சேர்ந்தால் துன்பம் வரும். சேற்றிலே புதைந்த யானையை காக்கையும் கொத்தும். சைகை அறியாதவன் சற்றும் அறியான். சொப்பனங்கண்ட அரிசி சோற்றுக்காகுமா? அதற்கடுத்துல பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். அதில் ஃபர்ஸ்ட் என்ன பார்க்குறோம்? பிடிவாதம். பிடிவாதம் அப்படின்னா முரண்டு அல்லது விடாப்பிடி. அதுபோல பித்தலாட்டம் அப்படின்னு என்ன சொல்றோம்? புரட்டு அல்லது வஞ்சிப்பு அல்லது ஏமாற்று. புரட்டு அல்லது வஞ்சிப்பு அல்லது ஏமாற்று. பித்தளை அப்படின்னா என்னது? மங்களை. அதுபோல பித்தா அப்படின்னு என்ன சொல்றோம்? தந்தை அல்லது கடவுள். அதுபோல பித்தாமகன் அப்படின்னா தாத்தா அல்லது பாட்டன். பிம்பம் அப்படின்னா உருவம் அல்லது படிவுரு அல்லது நிழலுரு அல்லது சாயை அல்லது படிமை. அதுபோல பிரகடனம் அப்படின்னு என்ன சொல்றோம்னா வெளிப்படுத்துகை அல்லது அறிவிக்கை அல்லது விளம்பரப்படுத்துகை. அதுபோல பிரகஸ்பதி அப்படின்னு என்ன சொல்றோம்? வியாழன். பிரகாசம் அப்படின்னா ஒளி அல்லது வெயில். ஒளி அல்லது வெயில். பிரகாரணம் அப்படின்னு என்ன சொல்றோம்? நன்கொடை. பிரகாரணம் அப்படின்னா நன்கொடை. சரி, ஸோ அப்போ என்னென்ன பார்க்குறோம்? பிடிவாதம் அப்படின்னு என்ன சொல்றோம்? முரண்டு அல்லது விடாப்பிடி. பித்தலாட்டம் அப்படின்னா புரட்டு அல்லது வஞ்சிப்பு அல்லது ஏமாற்று. பித்தளை அப்படின்னா மங்களை. பித்தா அப்படின்னா தந்தை அல்லது கடவுள். அதுபோல பித்தாமகன் அப்படின்னா தாத்தா அல்லது பாட்டன். பிம்பம் அப்படின்னு என்ன சொல்றோம்? உருவம் அல்லது படிவுரு அல்லது நிழலுரு அல்லது சாயை அல்லது படிமை. அதுபோல பிரகடனம் அப்படின்னா என்ன சொல்றோம்? வெளிப்படுத்துகை, அறிவிக்கை அல்லது விளம்பரப்படுத்துகை. பிரகஸ்பதி அப்படின்னா வியாழன். பிரகாசம் அப்படின்னா ஒளி அல்லது வெயில். அதுபோல பிரகாரணம் அப்படின்னா நன்கொடை. அடுத்து திருக்குறள் தொடர்பான செய்திகள். செவிக்கு உணவாவது கேள்வி.
ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல் ஊற்றுக்கோள் ஊற்றுக்கோள் ஊற்றுக்கோள். குழந்தையின் தளிர்க்கை பட்ட கூழினை உண்பது இன்பம் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அதுபோல கற்றவர் முன் தாம் கற்ற கல்வியை கூறல் இன்பம். அதுபோல வந்து அடுத்தது வந்து வெற்றியை தரும் வினை பல புரிதல் வாழ்வில் இன்பம் சேர்க்கும் என வள்ளுவர் கூறுகிறார். அதற்கடுத்தது என்ன பார்க்குறோம் அப்படின்ட்டுனா சிற்றின கயவரோடு சேராது வாழ்தல் இன்பம். சிற்றின கயவரோடு சேராது வாழ்தல் இன்பம். மெய்யும் ஆயுதமும் யாப்பில் ஒற்றெழுத்து என குறிக்கப்படும். மெய்யும் ஆயுதமும் யாப்பில் ஒற்றெழுத்து என குறிக்கப்படும். காய்ச்சீர் 4 வகைப்படும். ஆசிரியப்பாவுக்கு உரிய சீர்கள் மாச்சீர். வெண்பாவில் உயர்வு என்னும் ஈற்றுச் சீரில் வரும் ஓர் அசையின் வாய்ப்பாடு பிறப்பு. வெண்பாவில் உயர்வு என்னும் ஈற்றுச் சீரில் வரும் ஓர் அசையின் வாய்ப்பாடு பிறப்பு. இதை இன்னொரு முறை படிச்சிடலாம், கேளுங்க. ஸோ அப்போ என்ன சொல்றோம்? செவிக்குணவாவது கேள்வி. போல ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல் ஊற்றுக்கோள். போல குழந்தையின் தளிர்க்கைப்பட்ட கூழினை உண்பது இன்பம் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். கற்றவர் முன் தாம் கற்ற கல்வியை கூறல் இன்பம். அதுபோல வெற்றியை தரும் வினைபல புரிதல் வாழ்வில் இன்பம் சேர்க்கும் என வள்ளுவர் கூறுகிறார். அதுபோல சிற்றின கயவரோடு சேராது வாழ்தல் இன்பம். அதுபோல அடுத்தது வந்து மெய்யும் ஆயுதமும் யாப்பில் ஒற்றெழுத்து என குறிக்கப்படும். அதுபோல காய்ச்சீர் 4 வகைப்படும். காய்ச்சீர் 4 வகைப்படும். ஆசிரியப்பாவுக்கு உரிய சீர்கள் மாச்சீர் ஆகும். போல வெண்பாவில் உயர்வு என்னும் ஈற்றுச்சீரில் வரும் ஓர் அசையின் வாய்ப்பாடு பிறப்பு. பிறப்பு. சரி, இன்னைக்கான 70 கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். தொடர்ந்து நம்ம வந்து 100 நாள் 70 கேள்விகள் அதை தான் டார்கெட் பண்ணி போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 96வது நாளுக்கான 70 கேள்விகள் பார்க்குறோம். நீங்கள் டைரெக்டாக 96வது நாள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். அண்ட் இதை நீங்கள் புத்தகமாக வாங்கிக்கலாம். அது சார்ந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து நம்மளோட இன்ஸ்டியூட்டோட வாட்ஸ்அப் நம்பர் 7358910548 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்ட்டுனாலும் என்னென்ன டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. அண்ட் அதே போல் UNIT 6, முன்னாடி UNIT 8 இருந்து இப்போ UNIT 6, அதில் 3635 கேள்விகள் வந்து நம்ம கொஸ்டின் பேங்க் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதுவுமே நீங்கள் என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அதோட டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுச்சுன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது வந்து ரூபாய் 599. இது 100 நாள் 70 கேள்விகள், 7000 கேள்விகள். இது வந்து ரூபாய் 799. சரி, okay, done. Keep supporting us. Good morning, have a great day. இந்த நாளை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து ஒண்டர்ஃபுல்லாக பயன்படுத்துங்க. இந்த நாளை வந்து முழுமையாக பயன்படுத்திட்டோம் அப்படிங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷனோட இன்று இரவு வந்து நம்ம உறங்க போகணும். அதை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. Good morning, have a great day. வேறொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.